அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை. வாரத்துக்கு 2 வாட்டி செஞ்சு சாப்பிட்டா வயிறு புண்ணு வரவே வராது. உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது. எப்படியாப்பட்ட வயிறு புண்ணாக இருந்தாலும் சீக்கிரமாக சரியாயிரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் ஜவ்வரிசி வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுக்கலாம். இது சுடுதண்ணி இந்த அளவுக்கு ஊற்றி இதில் ஊற வச்சிடலாம். முழுங்குற அளவுக்கு ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஊறி எடுத்துருக்கணும். ஸ்டஃபிங்க்கு 200 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். திருவுன தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தையும் தேங்காயிலையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெல்லம் போட்டுக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் திருவி வச்சதை போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம இறக்கிடலாம். அப்படியே இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிறணும். வர வரண்டு இருக்கும். தண்ணி கொஞ்சம் கையில் தொட்டுக்கோங்க. இது மாதிரி பிடிச்சிக்கலாம் எல்லாத்தையும். வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுக்கலாம். இதை ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கிடலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இல்லை தேங்காய் பாலில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஜவ்வரிசி உருண்டையில் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை ரெடி. நல்லாயிருக்கும். இது நொங்கு மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.